மிளகாய், கேரட்டு, முள்ளங்கி இதை மூணும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பொரியல் தான் இப்போ செய்ய போகிறேன். அடுப்பில் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு இப்போ வதக்கி வந்திருக்குது. இப்போ வந்து இந்த காயை எடுத்து போட்டுக்கலாம். காய் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டு அரை வேக வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் நான் வந்து தேங்காய், ஜீரகம், நாலு மிளகு, இது வேர்க்கடலை, இதுவும் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இது ஓரளவுக்கு அரைச்சாச்சு. ஒன்றா ரெண்டாக அரைச்சாவே போதும். அதுக்குள்ளேயும் காய் இங்கே வெந்துட்டுருக்குது. இது ஏன் நான் வெறும் குடமிளகா மட்டும் போடலை, முள்ளங்கி கேரட்டெல்லாம் போட்டேன்னா வெறும் குடமிளகா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காரல் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது கொஞ்சம் பொரியல் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கிளறி கொடுத்து மூடி போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல, இந்த காயில் இருக்கிற தண்ணியே போதும். கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம போய் ஃபேனுக்கிட்டே இருக்கலாம். வெயில் தாங்க முடியல, சமைக்கவே முடியல. எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குதா, எல்லாத்துக்கும் இப்படி இருக்குதானே தெரியல. இந்த சமயம் காரத்துக்கு கொஞ்சம் இந்த சமயம் காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஷார்ட்ஸ் எடுத்து எடுத்து அப்படியே பழக்கம் வந்துருச்சு, சாரி. இது வந்து காஷ்மீர் சில்லியும் கொஞ்சம் நார்மல் சில்லியும் போட்டு அரைச்ச வெறும் வரமிளகாத்தூள், இதில் எதுவுமே சேர்க்கல. இது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போது அரைச்சி வச்ச தேங்காவையும் போட்டாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இனிமேல் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலினாலும் பரவாயில்ல, சும்மா வேடிக்கையாவது பாருங்கள். இனிமேல் வீடியோவில் இந்த மாதிரி நிறையா ரெசிபி போடுறேன். கொஞ்சம் சாப்பாடு, நிறையா காய். நம்ம இப்படியாவும் காயாகவும் நிறையா சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சாம்பார் ரசம் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். இனிமேல் சாப்பிட்லாம்.